அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் காயத்ரி சரவணன். இன்றைக்கி நம்ம லைஃப்பில் வந்து நம்ம நினச்சது நடக்க மாட்டேங்குது. நம்ம கடவுள்கிட்ட எவ்வளோ கேட்குறோம், அப்பா சிவன்ட்டு வந்து எனக்கு அது வேணும் இது வேணும் அப்படி இப்படின்னு கேட்குறோம். ஆனால் எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு வச்சு நம்ம புலம்புவோம். ஆனால் அப்பா சிவன் வந்து நம்ம கேட்டதெல்லாம் கொடுக்குறாரு, நமக்கு தேவையான எல்லாமே கொடுத்துக்கிட்டு தான் இருக்காரு. ஆனால் அது நமக்கு தான் வந்து சேர மாட்டேங்குது. அதுக்கு காரணம் யார்? அதுக்கு காரணம் முக்கியமாக நம்ம தான். ஏன்னா நம்மகிட்ட இருக்க எதிர்மறையான எண்ணங்கள் தான், நம்மகிட்ட சுத் நம்மளை சுற்றி இருக்கிற நெகட்டிவான விஷயங்கள் தான் அதை வந்து நம்ம தடுக்குது. அப்பா சிவன்கிட்டருந்து கிடைக்கிறத வந்து தடுக்குது. அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நம்மகிட்ட இருக்க நெகட்டிவான விஷயங்களை அகற்றணும். ந நெகட்டிவான தாட்ஸ், நெகட்டிவான திங்கிங்கை நினைக்கிறத வந்து நம்ம அகற்றி நம்ம பாசிட்டிவாக திங்க் பண்ணணும், பாசிட்டிவாக பேசணும், இதாகணும். இப்போ நம்ம அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, நம்ம சில விஷயங்கள் வந்து இந்த நெகட்டிவான விஷயங்கள் எப்படி வருது அப்படின்னு நினைக்கலாம். அது வந்து நம்ம நம்ம பேச்சில் வரலாம். நம்ம என்ன தான் மாற்றினாலும் நம்ம அது நம்ம பழக்கப்பட்டது. சில விஷயங்கள் வந்து நெகட்டிவாக பேசுவோம், இதனால் முடியாது, நடக்காது. சில ஏதாச்சும் நெகட்டிவாக நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம பே பேசுகிறோம். நம்ம ஒரு விஷயம் எடுத்துக்கிட்டோம்னா, இது எனக்கு ஞாபகமெல்லாம் இருக்காது, எனக்கு நான் மறந்துடுவேன், எனக்கு ஞாபகம் இருக்காது அப்படின்னு நம்மளே ஒரு மட்டமாக பேசுகிறது. இல்லைன்னா நம்ம சில விஷயங்கள் வந்து சொ சொல்லும்போது ஒருத்தங்க கடைக்கு போகிறாங்க, இப்போ போகிறாங்க, உங்கள் பிள்ளைகளை கடைக்கு போயிட்டு வர சொல்கிறீங்க. அப்போ ம அப்போ நம்ம பேசுகிறது வந்து மறந்துடாத, இதை வந்து வாங்கிட்டு வர மறந்துடாத அப்படின்னு நம்ம நம்ம சொல்கிறதே நெகட்டிவாக சொல்கிறோம். நம்ம ஏன் அதை மாற்றி சொல்லலாம், பாசிட்டிவாக சொல்லாமல் ஞாபகமாக வச்சுக்கோ, ஞாபகமாக வாங்கிட்டு வந்துடு அப்படின்னு நம்ம சொல்லலாம், மாற்றி சொல்லலாம். ஆனால் அப்போ நம்ம எக்ஸாம் எழுத போகிறோம்னா, ஐயோ எனக்கு ஞாபகம் இருக்காது, படிக்கிறேன் ஆனால் ஞாபகம் இருக்காதே, மறந்துடுவேனோ, நான் இதை மறந்து கொஸ்டின் நான் மறந்துடுவேனோ அப்படின்னு நம்மளே நினச்சிக்கிட்டு நினைக்க, அப்போ உண்மையிலே அந்த அந்த வந்து மறந்துடுவோம். நம்ம அந்த இடத்துல இருந்து ம நான் மறந்துடுறோம். இதே போல் நிறைய விஷயத்த வந்து நம்ம நம்ம நெகட்டிவாகவே நினைக்கிறோம், ஏதோ நெகட்டிவாகவே பேசுகிறோம். ஏன் அதை பாசிட்டிவாக மாற்றி பாருங்கள், பாசிட்டிவாக நினச்சி பாருங்கள். ஒரு உடம்பு முடியலன்னா கூட எனக்கு சாதாரணமாக ஒரு தலைவலி வந்திருக்கும், ஐயோ எனக்கு தலை தலைவலிக்குது, உடம்பெல்லாம் வ உடனே உடனே த சாதாரண பெயின் தான், உடனே தலைவலிக்குது, எனக்கு உடம்பெல்லாம் வலிக்கிற மாதிரி இருக்குது, காய்ச்சல் வந்துடுமோ அது வந்துடுமோன்னு நம்மளே திங்க் பண்ணி திங்க் பண்ணி கடைசி உண்மையிலே காய்ச்சல் வர வச்சு அது பெரிய பிரச்சனையாக ஆக்கிடுறோம் நம்ம. இப்போ எல்லாத்துக்கும் காரணம் நம்ம தான் காரணம். இப்போ ஒரு சின்ன விஷயத்த நம்ம பெருசாக்கி அது நம்ம நெகட்டிவாக, ஒரு சின்ன விஷயம் சாதாரண விஷயம், அதை பாசிட்டிவாக திங்க் பண்ணால் போதும். அதை நெகட்டிவாகவே நினச்சி நினச்சி இப்படி நடக்குமோ அப்படி நடக்குமோ நினச்சி இந்த மாதிரி நம்ம நெகட்டிவான விஷயங்களை பே பேச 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 அது வந்து நமக்கு எல்லாமே நெகட்டிவாக நடக்குது. நமக்கு நல்லது நடக்கிறது கூட அப்பா சிவன்கிட்டேருந்து வர்றது கூட நமக்கு நினச்சது கூட கிடைக்காம தடுத்து இதாகுது, தடையாக அமையுது நமக்கு. அப்போ நம்ம ந பாசிட்டிவான விஷயங்களை நம்ம பேச ஆரம்பிக்கணும். அப்போ நம்ம உங்கள் குழந்தைகிட்ட பேசும்போது கூட நீங்கள் பாசிட்டிவான விஷயங்களை பேசுங்க. அவங்க அவங்கள தி திட்டுறீங்க, ஏதாவது சேட்டை பண்ணுறாங்க திட்டுறீங்கன்னா கூட நெகட்டிவான வார்த்தையை வந்து யூஸ் பண்ணாதீங்க அவங்க அவங்ககிட்ட.
அவங்க நல்ல வார்த்தைகளை யூஸ் பண்ணி அவங்கள திருத்துங்க. இந்த மாதிரி நம்ம எல்லா விஷயத்துலையுமே நம்ம பேச்சில் வந்து கவனம் வேணும். கவனம் வச்சு நம்ம பாசிட்டிவான வார்த்தைகளை வந்து நம்ம பேசணும். நம்ம அப்போ நம்ம பாசிட்டிவான வார்த்தை பேச பேச நம்ம லைஃப்லேயும் ஒரு நல்லது நடக்க ஆரம்பிக்கும். ஓகேவா? அது நினச்சி நம்ம திங்க் பண்ணுறதும் பாசிட்டிவான நடக்காது, இப்படி நடந்துருமோ அப்படி நடந்துருமோ. ஆமாம், இப்போ ஒரு இடத்துக்கு நீங்கள் இப்போ போகிறீங்க, அந்த இடம் உங்களுக்கு பிடிக்கல, அது நீங்களாவே இங்கே முடிவு பண்ணிக்கிறது. அவங்க இப்படி நடந்துருமோ அப்படி நடந்துருமோன்னு நெகட்டிவாகவே நினச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா உண்மையிலேயே அந்த இடத்துல நெகட்டிவாக தான் நடக்கும். நீங்கள் அப்போ நம்ம அதை மாற்றணும். நம்ம அங்கே போனால் நல்லது நடக்கும், இப்படி நடக்கும், நல்ல நல்ல விதமாக நடக்கும்னு ந நினச்சி பாருங்கள். நல்லதாக நட நினச்சி பாருங்கள், கண்டிப்பாக நல்லது நடக்கும். ஃபஸ்ட்டு வந்து உங்களை நீங்கள் மாற்றுங்க. உங் உங்கள்கிட்ட இருக்க நெகட்டிவான விஷயங்கள் அது வந்து பழக்கப்பட்டது தான். நம்ம சின்ன பிள்ளைலேருந்தே நம்ம வந்து அதை பேசி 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 பழக்கப்பட்டதே. கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றுங்க. ஒரு பாசிட்டிவான வேர்ட்ஸ் வந்து அப்பப்போ சொல்லிக்கிட்டே இருங்க. அஃபர்மேஷன் சொல்லிக்கிட்டே இருங்க காலையிலேருந்து. அது லா ஆஃப் அட்ராக்ஷன். நம்ம டெய்லியும் காலை எந்திரிச்சோடனே நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி கூட நம்ம டெய்லியும் ஒரு பாசிட்டிவான வேர்ட்ஸ் வந்து நம்ம தாட்ஸ் வந்து சொல்லிக்கிட்டே இருக்க அது மனசில் பதிஞ்சு நம்ம லைஃப்பில் நல்லது நடக்க ஆரம்பிக்கும். அதை கூட ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள். இல்லைன்னா நம்ம கிளாஸில் ஜாயின் பண்ணால் கூட ஜாயின் பண்ணுங்கள். இதை பற்றி லா ஆஃப் அட்ராக்ஷன் பற்றி கிளாஸஸும் போகுது, ஜாயின் பண்ணுங்கள். ஓகே, இது வந்து நம்ம டெய்லியும் ஒரு பாசிட்டிவான வேர்ட்ஸ், நான் நல்லா அப்பப்போ டைம் கிடைக்கிறப்ப கூட சொல்லுங்கள், நான் நல்லா இருக்கேன், நான் ஆரோக்கியமாக இருக்கேன், நான் சந்தோஷமாக இருக்கேன், என் லைஃப்பில் மிராக்கல்ஸ் நடந்துக்கிட்டே இருக்குது, என்னை சுற்றி எல்லாம் நல்லவங்களாக இருக்காங்க, இந்த மாதிரி ஒரு பாசிட்டிவான வேர்ட்ஸை சொல்லிக்கிட்டே இருங்க. உங்கள் லைஃப்பில் ஒரு மாற்றம் ஏற்படும், எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும். இப்போ உங்கள்கிட்ட இருக்க நெகட்டிவ் பூரா போயிடும். பேசுகிற வார்த்தையில் கவனம் வச்சு நம்ம பேசினாலே போதும். ஒரு பாசிட்டிவான வேர்டாக மாற்றி அதை எப்படி நெகட்டிவான இதை வந்து பாசிட்டிவாக மாற்றி பேசணும்னு பார்த்து பேசுங்க. உங் நினச்சது எல்லாமே கிடைக்கும். கடவுள்கிட்ட நீங்கள் கேட்குறது பூரா கிடைக்கும். உங்கள் லைஃப் சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும். ஓம் நம சிவாயா. அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.